ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 255வது பாடல் பிறப்பற வேண்டிப் பாடியது. தலம் திருத்தணிகை. பருத்தபல் சிரத்தினை குருத்திரள் கரத்தினை பரித்த அப்பதத்தனை பரிவோடே. படைத்த பொய்க்குடத்தினை பழிப்பவர் திடத்தினை பசிக்குடல் கடத்தினை பயமேவும். பெருத்த பித்துருத்தனை கிருத்திம துருத்தியை பிணித்த முக்குற்றத்தொடைம்புலனாலும் பிணித்த இப்பிணிப்பையைப் பொறுத்தமிழ் பிறப்பற குறிக்கருத்தெனக் களித்தருள்வாயே. ஏ கருத்தில் உட்டுரைத்த பத்தரை தொருத்திருக்கரை கழித்தமை பதத்தினில் வைத்திடுவீராம். கதித்தனல் தினை புன கதித்தனல் குரத்தியை கதித்தனல் இருப்புய தனைவோனே. ஏ தெரு தெரு தெருத்த முப்புறத்தரத்தரக்கரை சிரி தெரி தனித்த பொன்குமரேசா. சிறப்புற பிரித்தர திறத்தமிழ் குயர் திசை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. ஏ இனித்த இப்பிணிப்பையை பொறுத்தமிழ் பிறப்பற குறிக்கருத்தென கழித்தருள்வாயே. சிறப்புற பிரித்தர திருத்தமிழ் குயர் திசை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிறப்புடை திருத்தணி பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தங்கள் உள்ளத்தில் வைத்து புகழ்கின்ற அடியார்களை வஞ்சனை உடையவர்களை ஒதுக்கித் தள்ளும் நிலையான உன் திருவடியில் சேர்த்து கொள்ளும் வீரமூர்த்தியே, தினைப்புனத்தில் வாழ்ந்த நல்ல குணமுடைய வள்ளி நாயகியை திருப்புயத்தில் தழுவிக்கொண்டவரே, முப்புறத்து அசுரர்களை சிரித்து எரித்த அழிவில்லாத சிவமூர்த்தியின் அழகிய திருக்குமாரரே, திருத்தணிகையில் நின்று அறநெறி கூறும் தமிழ் மொழியின் வடக்கு எல்லையில் சிறப்புடன் திகழும் திருத்தணிமலையின் மீது எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, பெரிய பற்களுடன் கூடிய தலைகளும் ஜுரங்களாலும் வலிமை பொருந்தும் கைகளாலும் தாங்கும் கால்களையும் பொய்யான குடம் போன்ற உடலை பழிக்கும் பாவத்திற்கும் இடமாகவும் பசிக்கு இடமாகவும் குடலுடன் கூடிய இவ்வுடலை பித்த உருவம் தோளால் ஆன உலை ஊதும் கருவியை, காமம் கோபம் மயக்கம் என்ற மூன்று குற்றத்தோடும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐம்புலன்களோடும் கட்டப்பட்ட நோய் பையை தாங்குவதும் துன்பமான பிறப்பை ஒழிக்கும் கருத்துடைய நோக்கத்தை அடியேனுக்கு தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முதல் 4 அடியில் உடம்பின் சிறுமையை எடுத்து கூறுகிறார். குடம் உடையும் தன்மையுடையது, அதுபோல இவ்வுடம்பும் ஒரு நாள் அழியும். இவ்வுடம்பு ஒன்றுக்கும் உதவாது, எப்பொழுதும் வாட்டும் தன்மையை உடையது. பிறவி துயர் தீர பிறப்பற பிறப்பற்ற முருகப்பெருமான் தான் நீக்குவார். அறநெறிகளை கூறும் சிறப்புடையது இத்தமிழ் மொழியாகும். இந்த சிறந்த தமிழ் வழங்கும் நாட்டின் வடக்கு எல்லையாக உள்ளது திருத்தணிமலை. திருத்தணிகை நாயகா பிறப்பு அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பிறவி பெருங்கடல் தீர திருத்தணிகையில் உறையும் முருகப்பெருமானின் திருத்தாள்களை பற்றி அவர் அருளால் இப்பிறவி பிணியிலிருந்து உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.